வணக்கம் சர்மிளா. அதாவது கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரம் அரசு அறிஞர் அண்ணா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் வந்து பதினோராம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் வந்து நாங்கள் தான் கெத்து என ஒருவருக்கொருவர் பள்ளியில் சண்டையிட்டு வந்துள்ள நிலையில் நேற்று முன்தினம் மாலை பள்ளி முடிந்து வீட்டிற்கு புறப்பட்ட போது பட்டீஸ்வரம் தேரோடும் கீழ வீதியில் வந்து இரு வகுப்பு மாணவர்களும் வந்து சண்டையிட்டுக் கொண்டனர் என்று கூறப்படுகிறது. அப்போது பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவன் ஒருவரை பதினோராம் வகுப்பு படிக்கும் பதினைஞ்சு மாணவர்கள் வந்து ஒன்று சேர்ந்து கட்டை கல் உள்ளிட்டவைகளால் கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த மாணவன் வந்து தஞ்சையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தனியார் மருத்துவமனையில வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு நேற்று மூளை சாவு அடைந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ள நிலையில் இதனை அடுத்து அவரை மேல் சிகிச்சைக்காக தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அவரது பெற்றோர்கள் வந்து கொண்டு சென்றனர். நேற்று வந்து சிகிச்சைக்காக தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்ட பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவன் வந்து இன்று அதிகாலை பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த தகவலை காவல்துறையினர் வந்து அவரது பெற்றோரிடம் தெரிவித்துள்ளனர். இதனால் பெற்றோர்களுக்கு எதுவும் தெரிவிக்காமல் காவல்துறையினர் மூடி மறைப்பதாக கூறி காவல்துறையினர் காவல்துறையினருடன் பெற்றோர்கள் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. மேலும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவனை தாக்கிய பதினைஞ்சு மாணவர்களை பட்டீஸ்வரம் போலீசார் வந்து கைது செய்தனர். பின்பு தஞ்சை இளஞ்சிறார் நீதிமன்ற குழும மத நீதிமன்றத்திற்கு போலீசார் வந்து அழைத்து சென்று நீதிபதி உத்தரவின்படி தஞ்சை சிறுவர் கூர்நோக்கு பள்ளியில் வந்து மாணவர்கள் அடைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தரப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் வந்து தஞ்சை மாவட்டத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஒரு தகவல் வந்து என்ன கேட்டீங்கன்னா, உடலை வாங்க மாட்டோம் என உறவினர்கள் வந்து தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். மாணவனின் உடல் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தற்போது வைக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் வந்து இதுவரை பள்ளியில் இருந்து தலைமை ஆசிரியரோ எந்த ஒரு ஆசிரியரோ மாவட்ட நிர்வாகமோ பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளோ ஆட்சியரோ வந்து பார்க்கவில்லை. கைது செய்யப்பட்டுள்ள பதினைஞ்சு பேர் மட்டுமல்ல, மேலும் பத்து பேர் உள்ளனர். அவர்களையும் துரித நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வேண்டும். அனைவர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதுவரை உடலை வாங்க மாட்டோம் எனவும் கூறி உறவினர்கள் வந்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சர்மிளா.